அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை அத்தனையும் விலகுவதோடு உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிச்சயமாக நல்ல செய்தி உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். அந்த தருணத்தில் அதிசாரமாக ஒரு மாத காலம் உச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவார். பிறகு வக்ரகதியில் திரும்பி நவம்பர் மாதத்தில் வக்ரம் பெற்று டிசம்பர் மாதத்தில் மீண்டும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் நுழைகிறார். மிகவும் வலுவாக மார்ச் மாதம் வரைக்கும் வக்ரகதியிலும் அதை தொடர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் மிக வலுவாக வலம் வரப்போகிறார். ஜூன் மாதத்தில் 2026 மீண்டும் உச்சம் பெறப்போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையிலும் மிக பெரிய அளவில் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். குரு பகவான் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வந்த சூழலில் அங்கிருந்து அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் இந்த வேளையில் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம் வலுப்பெறுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில் வளம் மிகவும் சிறப்பாக அமைவதால் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர தொழில், நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவை நிச்சயமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை, சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கும். ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் தனது சுப பார்வையை 2, 4, 6 ஆகிய இடங்களில் பதிக்கிறார். குடும்பஸ்தானத்தின் மீது பதிப்பதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும். பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பம் சார்ந்த பணிகளில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட வாரியான சிக்கலும் சிரமமும் இந்த வேளையில் கட்டுப்படுத்துவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் பிரம்மாண்டமானவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார் குரு பகவான். துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக கிரகநிலைகள் வலம் வந்தாலும் குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அதீத பலத்துடன் வலம் வந்ததால் பல தடைகள், தாமதங்கள், சிக்கல்களை தவிடுபடியாக்கினார். அதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் விலக்கி விடுகிறார். இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு மீண்டும் கிரகதியில் திரும்பி வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக கைகூடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இல்லத்தில் பல கிரகநிலைகள் மாற்றத்தை சந்தித்தாலும் கூட குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்ச பெயர்ச்சியை சந்தித்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் இல்லத்தில் சிறப்பாக கைகூடாத சுப நிகழ்வுகளை இந்த வேளையில் மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிச்சயம் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்ற மிக முக்கியமான காரியங்களையும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். மகிழ்ச்சியும் மனநிறைவும் இந்த தருணத்தில் சிறப்பாக அமைவதோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றி கொடுக்கிறாருங்க. உத்தியோகத்தில் பலமுறை முயற்சி செய்தும் வெற்றியடையாத கிடைக்காத பல சலுகைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் உற்சாகம் பிறக்கும் சிறப்பான தருணமாக குருவின் உச்ச பெயர்ச்சியானது அமைகிறது. ஏன் எதற்கு என்று தெரியாத பல நெருக்கடிகள் விலகுவதோடு மிக பிரம்மாண்டமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். எனவே எவ்விதமான முயற்சியின்றியும் நீங்கள் எதிர்பார்க்காத பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடுகிறது. உங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்கள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக கைகூட போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். இதர நிதி சார்ந்த விஷயங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கையாளுவதால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை இந்த தருணத்தில் தகர்த்தெறிவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிகவும் வலுவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய தொழில் துவங்குதல், புதிய கிளையை மேம்படுத்துதல் போன்ற அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபரிவிதமான மாறுதல் உண்டு. உறுதியாகவே கலைத்துறையில் கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கே குருவாக இருப்பவர்தான் குரு பகவான். எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அதிரடியான தொழில் ரீதியான வளர்ச்சி மிக பெரிய அளவில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கலைத்துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை பல மடங்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள் தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக அரசியல் சார்ந்த பணிகள் அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் போன்றவை தங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் வேலையை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஒரு உதவியாவது செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அமோகமான வளர்ச்சி காணும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.